அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. ஆடு மாடு ஒட்டகங்களுடைய தோள்களை பதப்படுத்தி அதனால் பாவனை பொருட்களை தயாரிக்கும் ஒரு லெதர் டனரியை பார்க்க வந்திருக்கிறோம். நண்பர்களே, இந்த காணொலியை முழுமையாக பார்க்குறதோட மறக்காம சேனலை ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவையும் முடிந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இது ஒரு அரும் பொக்கிஷமான ஒரு வீடியோ. 1000 வருடங்களுக்கு மேலாக இங்கே மங்காமல் மக்கி போகாமல் உயிரோட்டத்தோடு இருக்கும் ஒரு லெதர் ஃபேக்டரியை பற்றிய கதை தான் இது. நண்பர்களே, இதுதான் இதுக்கு வரக்கூடிய வழி. இது ஒரு படி பள்ளமாக தெரியுது. Sure. Yeah, I know this mince, yeah. Mince தராங்க, வந்துட்டு போட்டான்.
Kashmir.
<laughs> No, Sri Lanka, from Sri Lanka.
مرحبا.
அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. நான் இப்போது வஅலைக்கும் அஸ்ஸலாம், ஜஸாக்கல்லா, பாரக்கல்லா.
وعليكم السلام ورحمة الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, இன்னொரு எக்ஸ்ப்ளோர் Morocco வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த இடம் 1000 வருடங்களுக்கு மேலாக நடைமுறையில் இன்னும் பாவனையில் இருக்கக்கூடிய ஒரு லெதர் செய்யக்கூடிய டெனரியை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். பாருங்க எப்படி லெதர்கள் எல்லாம் ஊற வச்சு ஒவ்வொரு நிறங்களை போட்டு அதை தேவையான மாதிரி பதம் பண்ணக்கூடிய காட்சி தான் இது. வாங்க இப்போ இந்த டெரஸுக்கு மேலால போய் இந்த டெனரியுடைய காட்சிகளை கொஞ்சம் உங்களுக்கு காண்பிக்கிறேன். பாருங்க நண்பர்களே, 1800களில் பிரிட்டிஷ் ஆண்ட காலத்திலிருந்து அதற்கு பிறகு பிரெஞ்சு ஆண்டு, இன்னும் ஏராளமான மன்னர்கள் எல்லாம் ஆண்டு முடிந்தும் கூட இவர்களது அந்த பாரம்பரிய இந்த தொழிற்சாலை ஆடு மாடு ஒட்டகங்களுடைய தோள்களை கொண்டு வந்து பதப்படுத்தி அதனூடாக லெதர் பொருட்களை, தோலினாலான பொருட்களை உற்பத்தி செய்யும், உதாரணமாக லெதர் பெல்ட், ஹேண்ட்பேக், ஷூ போன்ற பாவனை பொருட்களை தயாரிக்கும் இந்த அருமையான அந்த பாரம்பரிய தொழிற்சாலை என்று சொல்லலாம். அது இன்னும் அதனுடைய பாரம்பரியத்தை மறக்காமல் அப்படியே எவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சிகள் கண்டாலும் நாங்கள் இப்படித்தான் இதை செய்வோம் என்று பிடிவாதமாக லெதர் பொருட்களை உருவாக்கும் ப்ராசஸை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் பாதி மதீனாவுக்கு மேலே விளங்குது பாருங்க. அப்படியே மதீனா உயர்ந்து கொண்டே அப்படியே போய் அங்கால அப்படியே மறுவா சமநிலையாக அமைகிறது. இந்த மதீனா ஒரு பள்ளத்தாக்குல தான் அமைய பெற்றிருக்கிறது.
பாருங்க, அமேசிங்கான ஒரு பிளேஸ். ஆனால் நாத்தம் தான் மூக்கை பிக்குது. இப்போ தான் விளங்குது ஏன் இந்த மீன்ஸை மூக்கில் தந்தானுண்டு. நாத்தம் தாங்க அமைக்கிறதுக்கு மூக்கில் வச்சு கொள்ளணுமா? எப்படி சிம்போலிக்கான அட்வைஸ். இந்த ஒரு சின்ன ஒரு க்ளோஸ் அப் லுக் ஒன்று உங்களுக்கு பார்க்கலாம். இந்த ஊற வச்சு எடுத்த தோள்கள் இருக்கக்கூடிய அந்த பூல் பூலான தன்மைகளை வெட்டி அதை வந்து வலிச்சு, கூர்மையான கத்தியால் வலிச்சு அப்படியே அதை வந்து கொஞ்சம் பொலிஷாக்கி எடுக்கிறாங்க பாருங்க. சுபஹானல்லாஹ். கிட்டத்தட்ட ஒரு 80 வயசு பிந்தின ஒரு முதியவர் இன்னும் அவர் இந்த ஹார்ட் ஒர்க்கை உடலை பாருங்க. இந்த நாட்டினுடைய பண்டைய பாரம்பரிய தொழில்கள் இதெல்லாம் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்குது. எங்களுடைய ஸ்ரீலங்காவில் கூட இப்படியான இந்த பழைமை வாய்ந்த எங்களுடைய கலாச்சாரத்தோடு இணைஞ்ச தொழில்கள் எல்லாம் இந்த தொழில்நுட்பத்தால் அழிஞ்சு ஒளிஞ்சு போயிட்டு, ஆனால் இங்கே அதை உயிர்ப்பித்து அப்படியே வச்சிருக்கிறாங்க. அது வந்து அவர் வலிச்சு பார்க்குறாரு, இந்த கண்டிஷன் ஓகே ஆண்டு. அதுக்கு பிறகு அது ஓகேன்னு சொன்னால் எடுத்து இதில் அடுக்கிறாரு, சரியில்லைன்றது அங்கே போட்டுறாரு. எப்படி இன்னும் கொஞ்சம் ஊற வைக்க என்னென்னா அப்போ அதுக்கு பிறகு வேலை செய்கிறவங்களுக்கு ஈஸியாகின்றதுக்காக இதை டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு. இவர் க்ளீன் பண்ணுறாரு. அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்க, உள்ளுக்கு ஃபுல்லாக மாபிளால் கட்டி மாஷா அல்லாஹ் cleaning.
تكلم عربي؟
No, not much.
شوي شويش.
شوي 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 شوي. كيف حالك؟ كيف حالك؟
الحمد لله.
الحمد لله الحمد لله. When you say الحمد لله,
عند راسي.
proper.
Je m'appelle Idriss.
Idris.
Idriss.
Nasrin. Sri Lanka.
Sri Lanka.
Sri Lanka, mashallah, mashallah. Nice to meet you.
<laughs> مسلم الحمد لله.
Muslim, alhamdulillah.
أشهد لا إله إلا الله وأشهد أن محمدا ورسوله.
عبده ورسوله. ما شاء الله, لا ما شاء الله. Keep it doing, keep it going. இவ்வளோ ஒரு கஷ்டமான தொழில்னு பாருங்க. இதில் மூக்கை பிச்சு கொண்டிருக்குது வாசம், நாத்தம்னு சொல்லலாம். அது இவர்களுக்கு அன்றாடம் வாசமாக மாறி இருக்கும், பழகி இருக்கும். இதுக்கு பின்னாலேயும் கீழாலையும் இருக்கும் அந்த லெதர் வேலைகளை செய்யக்கூடிய ஷோரூம்களில், அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பட்டறைகளில் அதற்கான வேலைப்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ சேஃபாக அப்படியே போயிடுவோம் இல்லையா? மறுவ இதில் நானும் ஊற வரும் கடைசி விழுந்துட்டா அதுக்கப்புறம் நல்லா நீச்சல் அடித்து குளிச்சுட்டு போக வேண்டியதுதான். என்ன நண்பர்களே நான் சொல்கிறது? Life time one time opportunity. பாருங்கள், இதில் ஏறக்கூடிய இடத்தை நாங்கள் அருவருப்புன்னு சொல்லப்படாது. இந்த இவர்களுடைய நேச்சர் ஆஃப் the job. இதுக்கு அங்கே மாதிரி இருந்தால் இடைக்கிட ஜெட் வாஷையாவது ஹையர் பண்ணி அடிப்பாங்க. ஏரியா மாஷா மாஷா அல்லாஹ். This leather, eh? This is from the lamb, yeah? மாஷா அல்லாஹ், lamb. பாருங்க, இதெல்லாம் ஆட்டுத்தோல்கள்.
انت من أين؟
எப்படி அதை பதப்படுத்தி எடுத்துக்கிறாங்க.
من انت؟
Nasrin from Sri Lanka.
سريلانكا.
Sri Lanka, மாஷா அல்லாஹ்.
اندونيسيا. Attention.
Yeah. பாருங்க எப்படி ஷார்ப் கத்தி. Should do it. Show me some skills. Bismillah. பாருங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க்குண்ட இந்த வயசுலையும். பாருங்க. பாரக்கல்லா பாரக்கல்லா. பாவமாப்பா.
يا بركة.
பாரக்கல்லா ஹாஜியா ஹாஜி ஜசாக்கல்லா ஹைரன்.
بركة.
இந்த மாதிரி நான் சொன்னது போல் அதுக்குள்ளால பல அறைகளில் இதுதான் வேலை. ஒவ்வொரு முதலாளிமாருக்கான கண்ட்ராக்டை செய்கிறாங்க. இந்த பொடி என்ற ப்ரைவேட் டனரி, அதிலிருந்து அப்படி இங்கே வருது இன்னொரு ப்ரைவேட் டனரி. இவங்களோட பொருட்களை இவங்க செஞ்சு இவங்களோட கடைகளுக்கு போடுவாங்க. நண்பர்களே, ஹலோ, இன்னொரு நண்பர், ஹலோ. மாடு கண் கொஞ்சம் அப்செட் ஆகி பாவம் நண்பர். என் இன்னொரு நண்பர் கண்டேன். இதில் நாத்தம் எப்படிக்குண்டா, துரியங்கா திண்டா எப்படிக்கும், துரியங்கட நாத்தண்டா இப்படி தான் இதில் வாழ்கிறானோ தெரியுமே. பாவம் சின்ன குட்டி பூனை. துரியங்காவுடைய நாத்தம் தான் அடிக்குது. துரியங்காவுடைய வாசம்னு சொல்லுவோம், அதே வாசம் தான். இந்த பக்கத்தால் அந்த மெயின் வியூவை பார்க்குறதுக்காக இவ்வளோ ஒரு க்ரௌட் டெரஸ் வியூ. இப்படி மூளை முடுக்கால போய் பார்த்துட்டு வந்து டூரிஸ்டர் பார்க்குற சிஸ்டத்துலையும் பார்த்துருவோம். ரெண்டு பேர் எல்லா பக்கத்தாலும் பார்த்துருவோம்.
So you go there to the other side, okay? There I can look.
இதுகள் தான் திருப்தியாக அவங்க செஞ்சு இதுகள் தான்.
Poland, you can go there. Polonia part. Polonia.
டெரஸ்லேருந்து பார்த்தா இதுதான் வியூ. பாருங்கள் எப்படி ஒரு அமேசிங்கான வியூன்னு சொல்லி. கொஞ்சம் மாச்சப்பட்டு மறுவாங்களை சுற்றி ஏறி வந்ததுக்கு நஷ்டம் இல்லை.
And the pigeon shit, pigeon dropping. Yeah, pigeon dropping with ammonia to make it soft. Okay, it's natural acid. Okay, and we use in the same time we can use limestone. Limestone, we use it to take the hair and the wool of the leather. Because limestone, as you know, is very strong. We take the root of wool, and after 1 week inside, we can take this wool and this and the hairs only take it off only by hand, but with gloves and with butter, because limestone attack the skin, the live skin. When we take the hair and the wool of the leather, we can wash those leather with the washing machine. And the bed in there, we have two big washing machines to clean a lot of quantity of leather at the same time. And then we go to the right side, what you see there, natural cup. Here, natural cup to change those leather. So no chemical here. All right, for example, from poppy flower, green from mint, which we have already, black from corn, mascara, orange is henna, brown is from cedar wood, and the blue is indigo, is stone, is mineral. And on the terrace you can see yellow leather drying there. You can touch the, yeah, feel.
நண்பர்களே, இதனுடைய ப்ராசஸை பற்றி கொஞ்சம் கேட்டுக்கொண்டிருந்தேன். அமேசிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் எக்ஸ்பிளனேஷன். உங்களுக்கு தெரியும், அந்த பக்கத்தில் முதலாவது லெதரை பதப்படுத்துறதுக்கு லைம் ஸ்டோனிலான குழிகளுக்குள்ளுக்கு தான் அதை ஊற வைக்கிறாங்க. அதுக்கு நேச்சுரலாக 3 வீக்ஸ் டைம் எடுக்கிறாங்க. என்ன காரணம்னு சொன்னால், அதில் புறாக்களுடைய பெட்ஷீட்டுகள் எல்லாம் விழுந்து அது இன்னும் பதப்படுமா. அது வந்து அதில் ஒரு அசிட் இருக்கிறதுனால அதுக்கு தேவையான பக்குவத்துக்கு அதை கொண்டு வருவதற்காக அந்த இயற்கையுடைய அருட்கொடையான புறாக்களுடைய புறாப்பீக்களை தான் பாவிக்கிறாங்களாம். அதற்கு பிறகு அதுக்கு இந்த பக்கம் வந்து அதை அப்படியே ஊற வைத்து அதை காய வைத்ததுக்கு பிறகு கொஞ்சம் அதை வந்து ஓரளவு காஞ்சதுக்கு பிறகு இதில் இன்னொரு 2 வீக்ஸ் இங்கே வைக்கிறாங்களாம். வச்சு தான் இந்த இயற்கையான நிறங்களை உருவாக்குறாங்களாம். எப்படின்னு சொன்னால், அவர் சொல்றாரு, மஞ்சள் நிறம் தான் ஆக விலை கூடியதாம் லெதர்லே. என்னென்னு சொன்னால், அது சஃப்ரோனை பாவிச்சு தானாம் அதனுடைய கலர் எடுக்கிறாங்க. இன்னும் ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு ஆர்கானிக் தாவரங்கள் பழங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். அப்படியானவைகளை கொண்டு இந்த நிறங்களை இயற்கையாகவே உருவாக்கி தயாரிக்கப்படக்கூடிய ஒரு அருமையான original leather made in Morocco உங்களுக்கு இங்கே வாங்கலாம். உண்மையிலே இவங்க லெதர் ஜாக்கெட் மெயினாக தயாரிக்கிறாங்க மென்ஸ் உமனுக்கு. அதே மாதிரி ஷூஸ் தயாரிக்கிறாங்க, ஹேண்ட்பேக்ஸ், லெதர் பெல்ட், இன்னும் ஏராளமான அழகு பொருட்கள், அலங்கார பொருட்கள் என்று ஏராளமான ப்ராடக்ட் இந்த ஷோரூமை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். பாருங்க, தனிக்கார பேக் சீக்கக்கூடிய இடம் இது. இந்த வீட்டுக்கு சோஃபாக்கு காலை வச்சு கொள்ள வைக்கிற ஒரு வகையான சின்ன ஒரு டீப்போ மாதிரி உண்டு. பாருங்க, இதெல்லாம் ஒரிஜினல் லெதர் மாஷா அல்லாஹ்.
இதெல்லாம் ஒட்டகத்தினுடைய தோலால் செய்யப்பட்டதெல்லாம். Very good strong leather. ஏ இல்லை, கேமல் லெதர். பாருங்க, ஒட்டகத்துடைய தோலால் செஞ்ச பொருட்கள் எல்லாம். பார்க்கறதுக்கு கஷ்டம். சரியான